வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு வர இருக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க ஆண்களுக்காக. தாம்பத்தியத்தில் நல்ல டைமிங் இருக்கணும், எனக்கு வந்து நல்லா வந்து ஒரு லாங் டைம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெமடி சூப்பராக வேலை செய்யும். குறைபாடு இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம், டைமிங் எக்ஸ்டர்ன் ஆகும். ஆனால் நல்லபடியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான். இந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டும் நல்லா ஒரு காம்பினேஷன். இப்போ நீங்கள் பார்க்குறதுல ரெண்டு இன்க்ரீடியன்ட் இருக்குது. ஓரிதழ் தாமரை பூ, அதே மாதிரி ஜாதிக்காய். இப்போ மூணாவதாக நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த லிக்விட் மாதிரி இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா பருத்தி பால். பருத்தி விதையிலேருந்து எடுத்து அதை நல்லா அரைச்சி எடுத்தோம்னா அந்த பால் மாதிரி வரும் இல்லையா, அதுதான் இது பருத்தி பால். இது வந்து கிட்டத்தட்ட 250 ml அளவுக்கு. இது வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கிட்டால் போதும். இந்த பருத்தி பாலும் ஓரிதழ் தாமரை பவுட்ரு 10 கிராமும் அதோட ஜாதிக்காய் 5 கிராம், இந்த ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஓரிதழ் தாமரை பூ 10 கிராமும் ஜாதிக்காய் பவுட்ரு, இந்த ரெண்டு பவுடரும் மிக்ஸ் பண்ணிடணும். ஜாதிக்காய் பவுட்ரு 5-5 கிராம் இருந்தால் போதும். 200லேருந்து 250 ml இந்த பருத்தி விதையிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த பாலை நல்லா கொதிக்க வச்சு ஒரு 200லேருந்து 250 ml அளவுக்கு ஒரு கிளாஸில் பால் எடுத்துக்கோங்க. அதோடு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜாதிக்காய் 5 கிராம் ஒரே ஒரு வேளை தான் நம்ம எடுத்துக்கிறோம் ஒரு நாளைக்கு. வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கிறோம். அதனால் 5 கிராம் ஜாதிக்காய் பவுடர், 10 கிராம் அளவுக்கு ஓரிதழ் தாமரை பவுடர், இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு சிம்பிளாக காமிச்சிருக்கேன். 200 ml பால் அளவுக்கு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஈவினிங் போல் குடிக்கலாம், இல்லை காலையிலையும் குடிக்கலாம். இதுக்கு டைமிங் அப்படின்றது இல்லை, எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம், சாப்பிட்ட பிறகும் எடுத்துக்கலாம். வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கிட்டால் போதும். வாரத்தில் வெறும் 3 நாள் இதை எடுத்துக்கோங்க. ஒரு தொடர்ந்து ஒரு 2லேருந்து 3 வாரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்துக்க ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து ரெண்டாவது நாளே உங்களுக்கு இந்த டைமிங் டிஃப்ரெண்ட் ஆகிறது நல்லா தெரியும். பருத்தி பால் பொதுவாகவே உடம்பு நல்லா குளிர்ச்சி, ஆண்மை பெருக்கும், நிறைய விஷயம் அதில் வேலை செய்யும். அதோடு நம்ம இந்த ஓரிதழ் தாமரையும் ஜாதிக்காய் பவுடரும், ஓரிதழ் தாமரை 10 கிராமும் ஜாதிக்காய் பவுடரு 5 கிராம், இந்த ரெண்டையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி இதமான சூட்டில் குடிக்கும்போது உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை கொடுத்து ஆண்மை பெருக்கிறதுக்கும் டைமிங் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சூப்பராக வேலை செய்யும். இது கொடுத்து நல்ல ஒரு மாற்றம் அடைஞ்சிருக்கு. இதோட இன்னும் நிறைய காம்பினேஷன் சேர்க்கலாம். இதோட இன்னும் ஒரு 30-40 காம்பினேஷன் சேர்த்து ஹல்வா மாதிரி ரெடி பண்ணலாம். அது இன்னும் நல்ல வீரியமாகவும் இருக்கும். இது வந்து சிம்பிளான ரெமடின்றனால நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம். இது வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கிட்டால் போதும். முயற்சி பண்ணி பாருங்கள். இதுக்கு பத்தியம் எதுவுமே தேவையில்லை. பொதுவாகவே நாட்டு மருந்து எடுத்துக்கும் போது காரம் உப்பு குறைச்சிக்கிட்டா போதும். இதுக்கு பத்தியம் தேவையில்லை. வாரத்தில் 3 நாள் இந்த பருத்தி பாலோட இந்த காம்பினேஷன் எடுத்துக்கோங்க. டைமிங் சூப்பராக இன்க்ரீஸ் ஆகிறது தெரியும். முதல் முறை ரெண்டாவது முறை எடுக்கும்போதே டைமிங் இன்க்ரீஸ் ஆயிரும். 3 வாரம் எடுத்துக்கிட்டாலே போதும். அதிகபட்சம் 4 வாரம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வேணும் அப்படின்றவங்க ஒரு 2 மாதம் இடைவெளி விட்டு திரும்ப எடுத்துக்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.